நமச்சிவய அடியவர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு மார்கழி மாதம் 24வது நாள். இன்றைக்கு நாம பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய 24வது பாசுரம் என்ன, திருப்பள்ளி எழுச்சியினுடைய 4வது பாடல் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய 24வது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, கொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். இது திருப்பாவையினுடைய 24வது பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, மகாபலி சக்கரவர்த்தி இந்த உலகத்தை கைப்பற்றிய காலத்திலே அதை மூன்றடிகளாலே அளந்து உன்னுடையது என்று உணர்த்தியவனே, உன் திருவடிகளுக்கு வணக்கம். ராமாவதாரம் எடுத்தபோது சீதையை மீட்க தெற்கிலே உள்ள இலங்கைக்கு சென்று ராவணனை வெற்றி கொண்டவனே, உன்னுடைய வீரத்திற்கு நமஸ்காரம். சக்கர வடிவிலே வந்த சகடன் என்ற அரக்கனை ஒரே உதையில் வீழ்த்தியவனே, உன்னுடைய புகழுக்கு வந்தனம். கன்று வடிவிலே வந்த வத்சாசுரனை தடியாக கருதி அவனை விளாமர வடிவிலே வந்த கபித்தாசுரன் மீது எறிந்து அழித்தவனே, உன்னுடைய கால்களிலே அணிந்த அந்த வீர கழலுக்கு மங்களம் உண்டாகட்டும். கோவர்த்தனகிரியை குடையாக்கி ஆயர் குலத்தவரை இந்திரன் அனுப்பிய மழையிலே இருந்து காத்தவனே, உன்னுடைய இரக்க குணத்துக்கு தலை வணங்குகிறோம். பகைவர்கள் எவ்வளவு பலசாலிகளாக இருந்தாலும் அவர்களை உன்னுடைய கையிலே இருக்கின்ற வேலால் அழித்தவனே, உன்னுடைய வேலாயுதத்திற்கு நமஸ்காரம். உன்னுடைய வீரச் செயல்களை பாடி உன் அருளை பெறுவதற்கு இப்போது நாங்கள் வந்துள்ளோம், எங்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டுகிறோம் அப்படின்னு ஆண்டாளோடு சேர்ந்து அவருடைய தோழிகளும் பகவானை வேண்டிக் கொள்கின்றார்கள். அடுத்ததாக திருப்பள்ளி எழுச்சியினுடைய 4வது பாடல். முதல்ல பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துன்னிய பிணைமலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இது திருப்பள்ளி எழுச்சியினுடைய 4வது பாடல். இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருப்பெருந்துறையிலே எழுந்தருளியுள்ள சிவபெருமானே, இந்த அதிகாலை பொழுதிலே வீணை கலைஞர்கள், யாழ் வாசிப்பவர்கள் எல்லாம் இசை மீட்டியபடி ஒரு புறம் உன்னுடைய பக்தியிலே இருக்கின்றார்கள். ரிக்கு உள்ளிட்ட வேதங்களிலாலே உன்னை வணங்குவோரும் தமிழ் தோத்திர பாடல்களை பாடுவோரும் உன்னுடைய சிறப்பை பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். நமச்சிவாயாங்கிற நாமத்தை சொல்லியபடி கையிலே மலர் மாலைகளுடன் பக்தர்களும் ஒரு பக்கம் நிற்கின்றார்கள். கண்களிலே கண்ணீர் மல்க பிரார்த்திப்போரும் உன்னை நிகழ்த்து நினைத்து நினைத்து நெகிழ்ந்து மயங்கியவர்களுமாக ஒரு புறம் இருக்கின்றார்கள். தலையில் கைகூப்பி நீயே சரணாகதின்னு சொல்றவங்களும் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. இவர்களுடைய பக்திக்கு முன்னால் என்னுடைய பக்திங்கிறது மிகச் சாதாரணம். எனது இறைவனே, அப்படிப்பட்ட என்னையும் ஆட்கொள்ள நீ பள்ளியிலிருந்து எழுந்தருள்வாயாகன்னு மாணிக்க வாசக பெருமான் இறைவனை பிரார்த்திக்கின்றார்.
இவர்களுக்கு முன்னாடி என்னோட பக்திங்கிறது மிகச் சாதாரணம் அப்படின்னு சொல்றார். எல்லா மகான்களுமே தன்னை தாழ்த்தி கொண்டுதான் இறைவனை வணங்குகிறார்கள் அப்படிங்கிறத இந்த பாடல் மூலமாகவும் நமக்கு மாணிக்கவாசக பெருமான் உணர்த்தி இருக்கின்றார். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.